ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 25/4/2024 வியாழக்கிழமை, சித்திரை 12 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி, மனதில் எண்ணிய பணிகளை செய்து முடிப்பீர்கள். சகோதரர்களின் வழியில் ஆதரவு ஏற்படும். காதணி சார்ந்த பணிகளில் சில நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். நண்பர்களின் ஆலோசனைகளால் நன்மைகள் உருவாகும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை அறிந்து கொள்வீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடல் தோற்றப்பொலிவில் சில மாற்றங்கள் உருவாகும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். அஸ்வினி ஆதரவு ஏற்படும். பரணி நன்மை உருவாகும். கிருத்திகை மாற்றமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்டகால முதலீடு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். தன வரவுகளின் மூலம் தேவைகள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள் மறையும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் அனுபவம் ஏற்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். கிருத்திகை முடிவுகள் பிறக்கும். ரோஹிணி தேவைகள் நிறைவேறும். மிருகசிரீட்சம் அனுபவம் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு குழந்தைகளின் போக்கில் நல்ல மாற்றங்கள் உருவாகும். புதிய நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். மனதில் சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிந்து கொள்வீர்கள். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மிருகசிரீட்சம் மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை சிந்தனைகள் வெளிப்படும். புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள். கடகராசி அன்பர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அனுபவமிக்க வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பயணங்களால் அலைச்சலும் ஆதாயமும் உருவாகும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். புனர்பூசம் திறமைகள் வெளிப்படும். பூசம் மகிழ்ச்சியான நாள். ஆயில்யம் பொறுப்பு அதிகரிக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு சொத்து விற்பது வாங்குவது தொடர்பான செயல்பாடுகளில் லாபகரமான சூழல்கள் உருவாகும். புதிய மின்சார பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சகோதரர்களின் வழியில் நன்மைகள் உருவாகும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். கவலைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகம் லாபகரமான நாள். பூரம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்திரம் அனுகூலம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு காப்பீடு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வாசனை திரவியம் சார்ந்த பணிகளில் மேன்மை உருவாகும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். நண்பர்களின் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத சில சுப செலவுகள் உருவாகும். உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் ஆர்வம் உண்டாகும். ஹஸ்தம் அனுபவம் கிடைக்கும். சித்திரை நம்பிக்கை மேம்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிலும் திருப்தியின்மையான சூழல்கள் உருவாகும். விமர்சனங்களால் மனதில் சிறு சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். தற்பெருமையின்றி செயல்படுவது நல்லது. சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை திருப்தியின்மையான நாள். சுவாதி சிந்தித்து செயல்படவும். விசாகம் தேடல்கள் உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலம் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான ஆதரவு கிடைக்கும். அரசு பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். மற்றவர்களிடம் குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் படிப்பு சார்ந்த செயல்பாடுகளில் அலைச்சல்கள் உருவாகும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். விசாகம் எண்ணங்கள் நிறைவேறும். அனுஷம் கவனத்துடன் செயல்படவும். கேட்டை அலைச்சல்கள் ஏற்படும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு சிந்தனைகளின் புதிய தெளிவுடன் காணப்படுவீர்கள். கல்வி சார்ந்த பணிகளில் மேன்மை உருவாகும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மூலம் மேன்மை உருவாகும். பூராடம் மகிழ்ச்சியான நாள். உத்ராடம் பிரச்சனைகள் நீங்கும். மகர ராசி அன்பர்களுக்கு உலகியல் நடவடிக்கைகளின் மூலம் மனதில் மாற்றம் உருவாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். தாயாரின் ஆரோக்கியம் சீராகும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். உத்ராடம் மாற்றம் உண்டாகும். திருவோணம் ஆரோக்கியம் சீராகும். அவிட்டம் ஒத்துழைப்பு மேம்படும். கும்பராசி அன்பர்களுக்கு போட்டி சார்ந்த செயல்பாடுகளில் கவனத்துடன் இருந்தால் ஆதாயம் ஏற்படும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் மூலம் மதிப்பு மேம்படும். மூத்த சகோதரருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். கமிஷன் சார்ந்த செயல்பாடுகளால் தனவரவுகள் மேம்படும். வாகனம் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு செலவுகள் உருவாகும். வெற்றிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் ஆதாயம் ஏற்படும். சதயம் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பூரட்டாதி செலவுகள் உருவாகும். மீனராசி அன்பர்களுக்கு தந்தையுடன் அனுசரித்து செல்லவும். மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் தோன்றி மறையும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் தொடர்பான பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். போட்டிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி சூழ்நிலை அறிந்து செயல்படவும். ரேவதி அலைச்சல்கள் அதிகரிக்கும்.
நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.